நான் வந்து எனக்கு வாப்பா வேற ஹவுஸ் டீச்சர்ஸ் மாதிரி எல்லாம் இது செஞ்சிருந்தாங்க.
எல்லாம்
ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்த பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டது. வகையான மாகாண மட்ட போட்டிகளில் முதலாம் இடம், இரண்டாம் இடம், அதே போல மாவட்ட மட்டங்களில் பல விருதுகள் பெ- பெற்ற பாடசாலை.
கப்பு தான் முக்கியம்.
கப்பு தான் முக்கியம்.
புத்தளம் ரிஷாட் பதியுதீன் மகா வித்தியாலயத்தின் இல்ல விளையாட்டுப் போட்டியின் முதல் போட்டியாக மரதன் ஓட்ட போட்டி இப்பொழுது இடம்பெற இருக்கின்றன. ஊடகத்துறை ஊடாக அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கும் எங்களுடைய குடிசைக்காரன் யூடியூப் சேனலின் முஜாஹித் அவர்களுக்கு எங்கள் நமார்ந்த நன்றிகளை.
நாம் யார் என்பதை அடையாளப்படுத்துவது நாம் படித்த பாடசாலை தான். நம்மளுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படலாம், அதற்கான காரணங்கள் கூட நாம் படித்த பாடசாலை தான். உண்மையிலே இந்த பாடசாலை வாழ்க்கை என்பது நினைவுகள் என்றுமே மறக்க முடியாது. பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை தீர்மானிப்பது கல்வி மாத்திரமல்ல, விளையாட்டுத்துறையும் சேர்ந்துதான் அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை மாற்றுகிறது என்பது கூட இந்த விளையாட்டு போட்டி நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது.
மகன் முதலாக வரக்கூடிய நேரத்தில் தந்தையுடைய அந்த முகம் செஞ்சலிப்பு எந்த அளவுக்கு இருக்குன்றதை நான் நேரடியாக கண்டிருந்தேன். உங்களை நம்பிக்கை கொண்டிருந்த மகன் வருவார்.
அவர் உற்சாகம் நமக்கு ஒரு நம்பிக்கை. இலங்கையை பொறுத்தவரையில பாடசாலை கல்வி கட்டமைப்பில் முதலாவது கல்வி திட்டத்தில் இணைப்பாட விதான செயற்பாட்டில் இது பிரதானமான ஒன்று. இந்த பாடசாலை மட்டத்திலிருந்து தான் சர்வதேச ரீதியில் வீரர்கள் தெரிவு செய்யப்படுறாங்க. இந்த வகையில் எமது பாடசாலை மட்டம், வலய மட்டம், மாகாணம், தேசிய ரீதியில், சர்வதேச ரீதியில் ஒரு நாட்டுக்கு பெருமையை சேர்க்கிறது, அதாவது தேசத்துக்கு பெருமையை சேர்க்கிறதும், புத்தள மாவட்டத்தை பொறுத்த இந்த மாவட்டத்திலிருந்து ஒரு வீரர்கள் உருவாக்கப்படுவதும் சிறந்த ஒரு தேவையாக கருதப்படுகிறது.
மூணாம் ஆண்டா படிக்கிறா, இவ்வளவு பெரிய ஆளா இருக்கிறா, நீ மூணாம் ஆண்டா படிக்கிறா. ஆ, எங்க பல்லங்க உண்டு ஃபியூச்சர்ல உள்ள எதிர்கால லட்சியம்
டாக்டர். இந்த பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் துடி.
ஒரு உண்மையை சொல்லட்டான், இந்த பொம்பளை பிள்ளை எல்லாம் துடி.
புத்தளம் ரிஷாத் பதியுதீன் மகா வித்தியாலயம் பல சாதனைக்கு சொந்தக்காரர்கள். நம்ம கடைசியாக நடந்த ஓ லெவல் ஏஎல்லோட எங்களுடைய ஸ்கூல் புத்தளம் மாவட்டத்திலே மூணாவது இடத்தை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருந்தது. அதே பாடசாலையுடைய அதிபர் கௌசி சார் அவர்கள் பாரமெடுத்து கிட்டத்தட்ட ஒரு மூணு வருட காலம் மிகவும் சிறப்பான முறையில் இந்த பாடசாலையை வழிநடத்தி செல்கின்றார். பஸ்ஸை பற்றி சொல்கிறேன்னு சொன்னால், நம்முடைய ஊருடைய எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் அதில் அவர் முன்னுரிமை வழங்கக்கூடிய ஒரு
பாடசாலையுடைய இந்த இல்ல விளையாட்டு போட்டி என்பது மாணவர்களுக்கு ஒரு விருப்பமான ஒரு நிகழ்ச்சி.
இதற்கு பக்கபலமாக இதனை வீடியோ எடுத்து சிறப்பான முறையில் அமைத்து தந்த குடிசைக்காரன் அவர்களுக்கும், அது பழைய மாணவர்கள், சிஎஸ் உறுப்பினர்கள் மற்றும் பேரண்ட்ஸ், ஆசிரியர்கள், மொத்த மொத்த ஊரும் அயலவர்கள் அனைவரும் சேர்ந்து இந்த நிகழ்வை சிறப்பானதாக ஆக்கி தந்து ஒத்துழைப்பு தந்த சகலருக்கும் ஜசாக்கல்லா ஹைரா.
ஐயூப் சார் இருக்கிறாரு, பாக்குறது தான் சைலண்டா இருப்பாரு, பேசுனா வேற லெவல்ல இருக்கும்.
அந்த பாடசாலையில் வந்து வகுப்பறையிலிருந்து வெறுமனையே படிப்பை மட்டும் பிள்ளைகள் மேற்கொள்வார்கள் என்றால் அவங்க அதுல விரக்தியாகி கொஞ்சம் தூரமாயிருவாங்க. பாடவிதான செயற்பாடு என்று அவர்களுக்கு சுற்றுலா, கலை நிகழ்ச்சிகள், இந்த விளையாட்டு போட்டிகள் வைக்கும் போதுதான் அங்கே பிள்ளைகளுக்கு தங்களுக்காக இருக்கின்ற திறமைகளை வெளிக்காட்டுவார்கள்.
இப்போ உள்ள ஜெனரேஷன் போன்ல தான் அதிகமா டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க பிள்ளைகள்.
நீங்கள் சொல் சொல்வதை போன்று இந்த காலத்து பிள்ளைகள் விளையாட்டு என்பது போனிலே விளையாடுகின்ற விளையாட்டாக நினைக்கிறார்கள்.
நம்ம உளவியல் ரீதியாக பிள்ளைகள் எடுத்து பார்க்கும்போது கிரவுண்டிலே விளையாடுகின்ற பிள்ளைகள் குறைவாகவும் போனிலே விளையாடுகின்ற பிள்ளைகள் தான் கூட நாட்டத்தில் இருக்கின்றார்கள். அது அவர்களுக்கு இப்படி சந்தர்ப்பத்தை கொடுத்து வாய்ப்பை கொடுக்கும் போதுதான் அந்த பிள்ளைகள் கிரவுண்டையும் விளையாடி தங்களுடைய திறமையை வெளிக்காட்ட வேண்டும் என்ற எண்ணங்கள் சந்தர்ப்பங்கள் ஏற்படும்.
வீட்டுல படுத்து கிடந்து மகன் ஓடுற இல்லை, நாமளும் மகனுக்கு பின்னால ஓடுனா தான் இது ஒரு முடிவுக்கு வரலாம்னு சொல்லி போட்டு நானும் போனேன்.
ஓடினா தான் முதல்ல வரலாம். ஆ
போயிட்டு அங்க தொங்கலுக்கு போய் பார்க்கக்குள்ள கடைசியா பார்த்தேன், கடைசியா வாரான். அதுக்கு பிறகுதான் நான் பின்னாலே ஊக்குவிப்பு கொடுத்து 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 பெஸ்ட் அடிக்கிறதுக்கு வந்தாங்க.
ஆ நீங்க
ரெண்டு பேரும் ஒரே ஹவுஸ்ல வழியால தம்பி பெஸ்ட் தேவையில்லை, பெஸ்ட்டை ஓடி முடிக்கிறதுக்கு எத்தனிச்சா கடைசியா வந்துருவார், கீழே விழுந்துருவாரு.
ஒரு நாள் ப்ராக்டிஸ் பண்ணலை.
ஒரு நாளும் ப்ராக்டிஸ் பண்ணவே இல்லை, ஆனா மூணாவது வந்தீங்க அப்படியா? அது எப்படிடா?
இந்த நான் ஃபுட்பால் ஒரு பிளேயர்,
ஆ, ஃபுட்பால் பிளேயர். உங்களோட டீம் பேர்?
யுனைடெட்.
யுனைடெட். யுனைடெட் டீம்ல விளையாடக்கூடிய ரிஃபாத் தான் இன்னைக்கு மூணாவது இடத்தை தலைமை வகிக்கிறாரு. ரைட்.
ஃபுட்பாலில் என் பொசிஷன் டிஃபெண்டர். நான் செய்யும் போது எல்லாம் நெருப்பு நெருப்புன்னு கத்துவாங்க, நெருப்பாக வேலை செய்யணும்.
நெருப்பு நெருப்புன்னு தான் கத்துவாங்க.
சரி ஓடுறவனால ஏழுன்னு சொல்லி அப்போ ஹோப் பண்ணி இருந்தாரு.
வாப்பா வந்து சொன்ன அந்த இது ஊக்கிவிப்பு தான் உன்னை பெஸ்டா வந்து அப்படியா?
அது ஒரு காரணம். கூட்டாளி மார்களும் காரணம்.
கூட்டாளி
பக்கத்தில் வந்து அவங்களும் இறங்கி ஒரு ஹோப் பண்ணி இருந்தாங்க.
உண்மையிலே முன்னுக்கு வாரத்துக்கு கூட்டாளிமார் முக்கியன்றதை இந்த வாயால சொல்லும் போதே இன்ட்ரெஸ்டா இருக்குது. என்ன
போடுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன மாதிரி செய்யுங்க அப்படியா? Right, okay okay, thanks thanks, okay okay, right.